வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம 2025ஆம் வருடத்திற்கு உண்டான புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு பலன்கள் எந்த மாதிரி அமைய போகுது, இந்த வருடத்துல உங்களுக்கு என்னென்ன திருப்பங்கள், மாற்றங்கள், என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்றத நம்ம இந்த பதிவுல கணிச்சு சொல்லியிருக்கிறோம். அதனால நீங்க இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. கடகராசி அன்பர்கள் அஷ்டம சனியில பிடியில இருந்து இந்த வருடம் சூப்பரா நீங்க ரிலீவ் ஆகுறீங்க. உங்களுக்கு வந்து வருகின்ற மார்ச் மாதத்துல இருந்தே அதனுடைய ரிலீவ்னஸ் கிடைக்கும். ஏன்னா ரொம்ப பெரிய அளவுல அது சனி அந்த பெயர்ச்சி ஆகிறதுக்கு ஒரு 3 மாசத்துல இருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால நீங்க ரொம்ப பெரிய அளவுக்கு எங்களுக்கு மார்ச்ல இருந்துதான் வருது மேடம், அதனால எங்களுக்கு அந்த மார்ச் வரைக்கும் எப்படி எங்களை உயிரோட வச்சிருக்குமா தெரியலையே அப்படின்ற மாதிரி நீங்க கேட்க கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நீங்க கடகராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு. அதே சமயத்துல உங்களுக்கு அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் இந்த கடகராசி என்பர்களுக்கு 9ஆம் வீட்டு பாக்கியஸ்தானாதிபதி அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் 12ஆம் இடத்திற்கு விரயஸ்தானத்திற்கு வரார். அந்த விரயஸ்தானத்திற்கு வரும்போது என்ன பண்ண போறார், உங்களுக்கு நிறைய சுப விரயங்களை கொடுக்க போறார். நீங்க நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாம் போட போறீங்க. அதே சமயத்துல நிறைய வீடு கட்ட போறீங்க. இந்த காலகட்டத்துல எங்களுக்கு வீடெல்லாம் கட்ட வேண்டாம் மேடம், எங்களுக்கு கடனை மாத்திரம் அடைச்சா போதும், எங்களுக்கு கடனை அடைப்பதற்குண்டான வழி வருமா இந்த வருடத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் கடகராசி என்பர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய முழுவதுமான ஒரு பலன்கள் இந்த வருடம் இருக்குது. ஏன்னா நீங்க அதற்குண்டான ஒரு முயற்சிகள்ல முழுவதுமா ஈடுபட போறீங்க. எங்க நம்ம வருமானம் சம்பாதிக்கிறது, எங்க நம்ம நல்ல ஒரு நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்து. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு திறமை இருந்தாலும் அந்த திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கல உங்களுக்கு. கடந்த வருடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறீங்கன்னா அந்த ஆபீஸ்ல ஒரு நாயா வேலை செய்வீங்க. 24 மணி நேரத்துல 12 மணி நேரம் அங்க வேலை செய்றீங்க. அந்த 12 மணி நேரத்திற்கு உண்டான ஒரு திறமை அங்க அங்கீகரிக்கப்படுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்ல. உங்களை வந்து அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, இவனுக்கு என்ன வேலை செஞ்சது, நம்ம தான் கடைசி முடிச்சு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் உங்களை ஒரு ஏளனமா பேசியிருப்பாங்க. அதனால அங்க அந்த கடந்த வருடத்துல எல்லாம் உங்களுக்கு திறமை அங்கீகரிக்கப்படவில்லை. இப்போ இந்த வருடம் உங்களுக்கு உண்டான திறமையை அங்கீகரித்து பதவி உயர்வு, வருமான உயர்வு, ப்ரமோஷன்ஸ், இன்கிரிமெண்ட். அடுத்து பாத்தீங்கன்னா சில பேர் பாத்தீங்கன்னா ஆன்சைடுக்காக 3 வருஷமா ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க.
இந்த கடகராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஆன்சைட் எவ்வளவோ, ஏன்னா வெளிநாடு போகணுன்ற ஒரு மிகுதியான ஒரு ஆசையில நீங்க ஆன்சைட் ஜாபாவது நம்மளுக்கு கிடைக்கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சிகள்லாம் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. நம்ம அஷ்டம சனி சொல்லவா வேணும், உங்களை போட்டு வர அந்த ஆன்சைட்டுக்காக நீங்க செலவு பண்ண தொகை, ஏஜென்ட்டுக்கு கொடுத்த தொகை, ஆன்சைட் இல்லாம நீங்க தனியாவே ஏற்பாடு பண்ணீங்க, அதுவும் கிடைக்கல. இதனால உங்களுக்கு அந்த பணத்தை இழந்ததுதான் மிச்சம். இந்த மாதிரி கடன் வாங்கி வேற பண்ணிருக்கிறீங்க. பர்சனல் லோனு சும்மாவா கொடுப்பாங்க? கடன் வாங்கி பர்சனல் லோன் கொடுத்து நீங்க அதுக்குண்டான ஏற்பாடுலாம் பண்ணீங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு அதற்குண்டான ஒரு சாதக கூறுகள் உங்களுக்கு இந்த கடந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இந்த மாதிரியான வெளிநாட்டு முயற்சிகள்ல இந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பாக்யஸ்தானாதிபதி, அதை தான் சொன்னேன், பாக்யஸ்தானாதிபதி சுப விரயங்களை கொடுக்க போறாருன்னு சொன்னேன். அதனால அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு நல்ல வெளிநாட்டு முயற்சிகள்ல ஒரு சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய பேர் கடகராசி அன்பர்கள் கடந்த வருடத்துல பாத்தீங்கன்னா இந்த பினான்ஸ்ல போட்டு, அதாவது சீட்டுலாம் நடத்துவாங்கல்ல, அந்த சீட்டெல்லாம் அதுலலாம் தொகையை போட்டு அஷ்டம சனி நடக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எத்தனையோ பேர் எச்சரிக்கை கொடுத்தும் நீங்க என்ன பண்ணுனீங்க, இந்த மாதிரியான நிறுவனத்துல போட்டு, இல்ல இந்த மாதிரியான ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை இந்த மாதிரியான ஒரு இடத்துல எல்லாம் போட்டு உங்களுடைய வருமானம் வந்துச்சுங்க உங்களுக்கு. ஆனா வந்து நீங்க என்ன பண்ணிட்டீங்க, அதை தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க. அங்கதான் அஷ்டம சனி வேலை செய்யறாரு உங்களுக்கு. இப்போ அவர் பாக்கியஸ்தானத்திற்கு போயாச்சு. இப்போ உங்களுடைய தெளிவான நிலை உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வரும், முதலீடு வரும் அப்படின்றத உங்களுக்கு ஒரு தெளிவான நோக்கத்தை கொடுத்தார் இந்த சனி பகவான். அதனாலதான் இந்த 2025 ஒரு நல்ல முதலீடுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. ப்ராப்பர்ட்டி சம்பந்தமா பார்க்கும்போது இந்த கடகராசி என்பர்கள் கடந்த 2 வருடங்களாக அந்த நிறைய சொத்துக்களை இழந்திருக்கிறீங்க. உங்க சொத்தை இழந்தது பத்தாம உங்களுடைய பெற்றோர்கள் சொத்தை வாங்குனீங்க, கடனுக்காக அதை அழிச்சீங்க, அதுல இருந்து வந்த வருமானத்தை வச்சு கடன் அடைக்கலாம் பார்த்தா அது வேற ஒரு செலவுக்கு பயன்பட்டாச்சு. ஏன்னா திடீர் விபத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்துருச்சு. போன வருஷம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத விபத்துக்கள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள், இந்த மாதிரிலாம் உங்க வாழ்க்கையவே நீங்க ஏண்டா எனக்கு இந்த 2024 வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த 2024 ஒரு அதீத ஒரு துன்பத்தை கொடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிளானோட செய்யக்கூடிய வருடம் தான் இந்த 2025. நம்மளுக்கு துன்பங்கள் வராம இருக்குமா ஒரு வருடத்திலேயோ இல்ல ஒரு ஜாதகத்திலேயோ பாத்தீங்கன்னா துன்பங்கள் வராம இருக்குமா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. நிறைய சோதனைகள் வரும். ஆனா முதல்ல இருந்தே ஒவ்வொரு ராசிக்கும் சொல்றது என்னன்னா, சனி பகவான் எந்த பாவகத்துல இருக்கிறாரோ அந்த பாவகம் சம்பந்தமான சோதனைகளை கண்டிப்பா கொடுப்பாரு. ராகு பகவானும் அப்படிதான். ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் 8ஆம் இடத்துக்கு அந்த ராகு பகவான் வராரு. அதனால அந்த வெளிநாட்டு முயற்சிகள்லாம் உங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணக்கூடிய வருடமாக இருக்கும். சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போகும்போது அந்த வளர்ச்சி சம்பந்தமான சோதனைகளை கொடுப்பார். கடைசி நேரத்துல உங்களை கைவிட மாட்டார். 8ஆம் இடத்துல இருக்கும்போது நீ ரொம்ப ஆசைப்பட்டுட்ட, உனக்கு வந்து இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற மாதிரியான உங்களை கைவிரிச்சு நடுரோட்டுக்கு கொண்டு வந்திருப்பாரு அந்த அஷ்டம சனி பண்ற வேலை. ஆனா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சோதனை. நீங்க கஷ்டப்பட்டு முன்னேற போறீங்க. நீங்க கஷ்டப்பட்டாச்சு, நீங்க கஷ்டப்படலைன்னா இல்ல, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டீங்க. எப்போ முன்னேறக்கூடிய வருடம் தான் இந்த 2025. கடகராசி என்பர்கள், கடகராசியில இருக்கக்கூடிய பெண்கள், மேடம் வாங்க மேடம், எங்களுக்கு தான் ரொம்ப பிரச்சனையா இருக்கு, நிறைய நாங்க வந்து எவ்வளவுதான் சமாளிக்கிறது, வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், வேலைக்கு போயிட்டு வருமானத்தை பார்த்து குடும்பத்திற்காக உழைச்சிட்டு இருக்கிறேன், குழந்தைகளை பார்த்துட்டு இருக்கிறேன், அவருடைய தொழிலுக்கும் நான் உதவி பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல அவர் வேலைக்கு போறாருன்னா அவருடைய வருமானம் பத்தலைன்னா அதற்குண்டான ஒரு உதவிகளும் பண்ணிட்டு இருக்கிறேன், இதுல என்னுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இப்படி பலவிதமான அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆதாரமே பாத்தீங்கன்னா பெண்கள் தான். அதுலயும் அந்த கடக ராசியில இருக்கக்கூடிய பெண்களை சொல்லவா வேண்டும். ஒரு 24 ஹவர்ஸ் ரொம்ப ப்ரெஷரைஸ்டா இருக்கக்கூடிய ஆட்கள்னா இந்த கடகராசி என்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த கடகராசி பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வருடம் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப சௌகரியமா இருக்கிறதுக்கு அதே மாதிரி அதே சமயத்துல கொஞ்சம் ஆடம்பரத்தை மாத்திரம் குறைச்சுக்கோங்க. பெண்களாகப்பட்டவர்கள் கடகராசியில இருக்கிறீங்கன்னா, கடக லக்னத்திலயும் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனியில இருந்து இப்பதான் அவரு பாக்கியஸ்தானத்திற்கு வந்திருக்கிறாரு அந்த சனி பகவான். அதனால அந்த பாக்கியஸ்தானத்துக்கு வந்த உடனே நம்ம நிறைய டாம் டூம்னு ஒரு விபரீத செலவுகளை பண்ணணும்னா இன்னும் அந்த கடன்ல போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை குறைச்சுக்கோங்க. ஆடம்பர செலவுகளை எந்த அளவுக்கு குறைச்சுக்கிறீங்களோ பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான காலம். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு தொழில் கூட வைக்கலாங்க. நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்து. ஏன்னா வேலைக்கு போய் போய் ரொம்ப மனசு வந்து உங்களுக்கு மன உளைச்சல்ல இருக்கிறீங்க. ஏன்னா அங்க வேலை பார்க்குற இடத்துலயே எல்லாருக்கும் நீங்க ஒரு வளைந்து நெளிந்து பேச வேண்டியதா இருக்கு, இருக்கிறவங்க கூட எல்லாம் சிரிச்சு பேச வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு நம்ம தேவையில்லாம ஒரு நல்ல ஒரு பிசினஸ், ஏன்னா உங்ககிட்ட இல்லாத திறமையா சொல்லுங்க பாக்கலாம். கடகராசி என்பர்கள் நல்ல ஒரு எப்படி அந்த சந்திரன் அழகா இருக்கோ அந்த மாதிரி பௌர்ணமியோட சந்திரன் அழகாக இருக்கிற மாதிரிதான் இந்த கடகராசி அன்பர்களுடைய திறமையும் பாத்தீங்கன்னா அற்புதமா இருக்கும். நீங்க அந்த திறமையை கொண்டு வருவதற்குண்டான ஒரு வருடம் தான் இந்த 2025. இந்த வருடத்துல நீங்க நினைச்ச மாதிரி ஒரு தொழில் செய்ய போறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை பார்க்க போறீங்க. அரசாங்கத்துல வேலையில டீச்சர் உத்தியோகம்லாம் பண்ணிட்டு இருக்கிற பெண்கள் பாத்தீங்கன்னா, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த வருடம் ஒரு அமோகமான வருடமா இருக்க போகுது. போன வருடத்துல பட்ட கஷ்டமா நீங்க எவ்வளோ கஷ்டம், எது யார் யாரோ செஞ்ச தப்புக்கு உங்க மேல பழிய போட்டு உங்களையே டிரான்ஸ்பர் பண்ணி நீங்க செய்யாத தப்புக்கு மற்றவங்க கிட்ட அவ சொல்லும் அவ பெயருமா அசிங்கமும் பட்டு போதுண்டா சாமி எதுக்குடா இந்த அரசாங்க உத்தியோகத்துல வேலை பார்க்கிறோம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நீங்க ஆளாகி இருக்கிறீங்க. அது எல்லாமே விடுதலை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 2025 கடகராசி என்பவர்களுக்கு ஒரு முழு நம்பிக்கையோடு அந்த மாற்றங்களை ஒரு நம்பிக்கையோடு நீங்க ஹேண்டில் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வருஷம் ஜெயிக்கக்கூடிய முதல் ராசி அன்பர்கள் நீங்களாக தான் இருக்க போறீங்க. அதே சமயத்துல மாணவ செல்வங்களா இருக்கிறீங்க, ஒரு வேலைக்கு போகக்கூடிய இளைஞர்களா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க எனக்கு வேலை கிடைக்காதோ அப்படின்ற ஒரு எண்ணமே வேண்டாம். கண்டிப்பா உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்க போகுது. அதுல ஒரு நல்ல ஒரு பெஸ்டா உங்களுக்கு எது சூஸ் ஆகுதோ, உங்களுக்கு எது நல்லா தோணுதோ அதை எடுத்து நீங்க சூஸ் பண்ணீங்கனாலே கண்டிப்பா இந்த கடகராசி என்பர்கள் நீங்க நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இதுல எல்லாமே நம்ம கடக லக்ன அன்பர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். நீங்க கடக லக்ன அன்பர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பலன்கள் உங்களுக்கு 100% பொருந்தும். அதே சமயத்துல உங்களுக்கு கடக ராசின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய மனநிலை சார்ந்த பலன்கள் இது எல்லாமே உங்களுடைய மனநிலை இதை நோக்கி தான் பயணிக்க போகுது. ஏன்னா எவ்வளவோ ஒரு ஜாதகர் ஒரு அவருடைய தசாபுத்தி எல்லாமே நல்லா இருந்தாலும் அந்த மனம் ஆகப்பட்டது, அந்த சிந்தனை ஆகப்பட்டது தெளிவா இருந்தாதான் அந்த இடத்துல அவர் முன்னேற முடியும். அந்த சிந்தனை தெளிவா இல்லைன்னா கண்டிப்பா அதுல ஒரு வெற்றின்றது இருக்காது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் நல்ல சிந்தனை, உங்களுக்கு ஒரு நேர்மறையான சிந்தனை இல்ல. கடந்த வருடத்துலலாம் தற்கொலை செய்து கொள்ள அளவிற்கு உங்களுக்கு எதிர்மறையான சிந்தனைகள், அந்த அளவிற்கு ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்க்கையா இருந்தது. இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நேர்மறையான சிந்தனை, உங்களுடைய சிந்தனை பாத்தீங்கன்னா ஆழ்ந்த ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். அதனாலதான் சொல்றேன், ராசின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிந்தனை சம்பந்தப்பட்டது, லக்னம்ன்றது அந்த ஜாதகரனுடைய குணாதிசயங்கள், கொள்கைகள், அறிவு சார்ந்தது அப்படிதான் நம்ம சொல்லணும். அதனால அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, எனக்கு தசா புத்தியில எனக்கு இந்த மாதிரியான திசை நடக்குது, சனி தசை கேது புத்தி நடக்குது, அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும், எனக்கு இந்த சனி தசை இன்னும் எத்தனை வருடத்திற்கு இருக்கு அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.